ஹாய் நண்பர்களே, ஆத்விகா பொம்முவின் நாவல்களுக்கு ஏபி வர்சஸ் என்னும் அப்ளிகேஷன் இருப்பது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல நிறைய நாவல்கள் இப்போ எழுதிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாவல்களுடைய முதல் அத்தியாயங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு பிடிச்சிருந்தா தொடர்ந்து வாசிங்க. நீங்க தொடர்ந்து வாசிக்க ஏபி வர்சஸ் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்ல நீங்க இதை ஆடியோ புக்கா கேட்க போறீங்கன்னா யூடியூப்ல பொம்மு நாவல்ஸ் யூடியூப் சேனல்ல நீங்க இதை கேட்கலாம். இந்த முழு நாவலுக்கான ரெண்டு லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் பின் கமெண்ட்லயும் இருக்கு. இப்போ நீங்க கேட்க போறது ஆத்விகா பொம்மு அவர்களின் மைவிழி காரிகையே, யாதவியின் குரலில்.
அத்தியாயம் ஒன்று. இந்து சமுத்திரத்தின் முத்து என்று வர்ணிக்கப்படும் இலங்கை தீவில் இன்று கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்களை கொண்ட வீடுகளில் பத்து மணி இரவிலும் தூக்கம் தொலைந்து போய் இருக்கும். ஆம், அன்று நாடளாவிய ரீதியில் உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இணையத்தில் வெளியாக நேரம் நெருங்கிக் கொண்டு இருந்தது. தனியார் பாடசாலைகளில் படிப்பவர்களை அங்கே விரல் விட்டு எண்ணிவிடலாம். அனைவரும் அரச பாடசாலையில் இலவசமாக கல்வி கற்பவர்கள். மதிப்பும் கூட அரச பாடசாலைகளுக்கு தான். பதினாறு வயதில் நாடளாவிய ரீதியில் சாதாரண தர பரீட்சை நடக்கும். உயர்தரம் படிக்க வேண்டுமாயின் அதில் சித்தி அடைய வேண்டும். வைத்தியராக வேண்டுமா, பொறியியலாளராக வேண்டுமா, வக்கீலாக வேண்டுமா என்று அவரவர் விருப்பங்களுக்கு அமைய பாடத்திட்டங்கள் தெரிவு செய்து படிக்கலாம். இரண்டரை வருட கல்வியை தொடர்ந்து நாடளாவிய ரீதியில் பரீட்சை. மூன்று முறை மட்டுமே பரீட்சையில் தோற்றி பல்கலைக்கழகம் செல்ல முடியும். பல்கலைக்கழகம் தவறினால் வேறு வேறு வாய்ப்புகள் கிடைக்கும். எப்படியோ முயன்றால் டிகிரி அல்லது டிப்ளோமா முடிக்கலாம். மூன்று வாய்ப்பு தான் ஒருவருக்கு. பரீட்சை முடிந்து மூன்று தொடக்கம் ஐந்து மாதங்கள் கழித்து பெறுபேறு இணையதளத்தில் வெளியிடப்படும். இருபத்தைந்து மாவட்டங்கள் உள்ள நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறிப்பிட்ட அளவு மாணவர்கள் புள்ளிகளின் அடிப்படையில் பல்கலைக்கழகங்களில் அனுமதிக்கப்படுவார்கள். பல்கலைக்கழக கல்வியும் இலவசம்தான், வெளியேறியதும் வேலை. இதுதான் இலங்கையின் கல்வி முறை. மதுரையாழினி இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வசிக்கும் பெறுபேறுக்காக காத்து கொண்டிருக்கும் பெண். போட்டி முறை கல்வி என்பதால் பொறியியல் மற்றும் மருத்துவத்துக்கு தெரிவானால் பெற்றோருக்கு தனி மதிப்பு. பொறியியல் மற்றும் மருத்துவத்துக்கு தெரிவாவது அவ்வளவு இலகுவான விடயமும் அல்ல. மாவட்டத்திலேயே இருபது தொடக்கம் முப்பது பேருக்குள் ரேங்க் கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தால் பெற்றோரை கேட்கவும் வேண்டுமா? மீசையை முறுக்கிக் கொண்டு திரிவார்கள். மதுரையாழினி வீட்டிலும் ஒரே பரபரப்பு தான். அவள் தாய் அமுதா பாடசாலை ஆசிரியர், தந்தை வெற்றிவேல் வங்கியில் பணிபுரிபவர். ஒரே அக்கா நித்யா வக்கீலாக இருக்கிறாள். அவள் கணவன் வாசிகன், அவன் வைத்தியராக இருக்கிறான். அவர்களுக்கு ஒரு வயதில் ஒரே குழந்தை அபித்ரா.
வாசிகனுக்கும் நித்யாவுக்கும் சீதனமாக அதே காணியில் இன்னொரு வீட்டை கட்டி கொடுத்து இருந்தார் வெற்றிவேல். அவர்கள் அருகே வசிப்பதால் என்ன நடந்தாலும் ஓடி வந்து விடுவார்கள். சில வேளைகளில் சாப்பாடு கூட மதுரையாளினி வீட்டில் தான். இப்போது கேட்கவும் வேண்டுமா? அங்கேயே அனைவரும் பரபரப்பாக அமர்ந்து இருக்க அவர்களை சற்று ஆசுவாசப்படுத்திக் கொண்டிருந்தது என்னவோ குழந்தை அபுத்ரா தான். அவர்களுடன் கூட இருப்பவர்கள் அமுதாவின் தாய் வேதவல்லியும் அவர்களது சொந்த ஊரில் இருக்கும் அமுதாவின் தங்கை மணிமேகலாவின் மகன் பரத்தும் தான். பரத் நகர்ப்புறத்தில் இருக்கும் பாடசாலையில் படிப்பதால் இங்கே தங்கி படிக்கிறான். பத்தாவது வகுப்பு படிப்பவனுக்கு மதுரையாளினி தான் வீட்டில் குரு. பரபரப்பான அந்த நேரத்தில், டேய் கதவை துறடா என்று இத்துடன் குளியலறை கதவை நான்காம் முறை எட்டி உதைத்து இருந்தாள் மதுரையாழினி. அம்மு என்ன பாடுதான் படுறா என்று அவளை அமுதா திட்ட, அம்மா ரிசல்ட் வரப்போகுது, வைத்த கலக்குது என்று சொன்னால் முகத்தை பாவமாக வைத்து கொண்டே. என் பொண்ணு என்ஜினியர் தான், என்ன தம்பி சொல்றீங்க என்று அருகே இருந்த வாசிங்கனிடம் வெற்றிவேல் கேட்க, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும் மாமா என்றான் அவன் சிரித்து கொண்டே. ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருங்க என்று ஹாலுக்குள் வந்து கத்தியவள், அத்தான் லூஸ் மோஷனுக்கு குளிச இருந்தா தாங்களன் என்றாள். வாசிகனோ சத்தமாக சிரித்தபடி நித்யாவை பார்த்தவன், என் ரூமுக்குள்ள டேப்லெட் இருக்கு, எடுத்து கொண்டு வந்து கூடு குட்டிமா என்றான். அவளோ, சும்மா இருங்க கண்ணா, அவளுக்கு ரிசல்ட் வந்ததுமே எல்லாமே நிற்கும். அம்மு உன்ன போலதானே நானும் குதிச்சனா, கொஞ்சம் சும்மா இடன், நீ கெட்டிக்காரி தானே, யூனிவர்சிட்டி என்டர் பண்ணிடுவ என்றாள். இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி என்று மதுரையாழினி திட்டிக் கொண்டிருக்க, ஒழுங்கா குந்த கூட முடியல, அக்காச்சி என்ன பாடுபடுத்துற நீ என்று வயிற்றை தடவிக்கொண்டே குளியலறைக்குள் இருந்து வெளியே வந்தான் பரத். அவளோ அவனை மோதிக்கொண்டே குளியலறைக்குள் ஓடி சென்றாள். கழிப்பறையில் அமர்ந்தவளோ அப்பாடா என்று சொல்லிக்கொண்டே இருக்கும் போது ரிசல்ட் வந்துட்டு என்று கத்தினான் பரத். ஐயோ வந்துட்டா என்று அவசரமாக எழுந்தவள் அவசர அவசரமாக வெளியே ஓடி வந்தாள். பரத்தோ ஏப்ரல் ஃபூல் என்று சொல்ல, போடா என்று அவன் முதுகில் அடி போட்டவளோ, நான் நித்திர கொள்ள போறேன், நாளைக்கு ரிசல்ட் வந்தா சொல்லுங்க என்று சொல்லிக்கொண்டே அரை கதவில் கையை வைக்க, உண்மையாவே வந்துட்டு என்றான் வாசிகன் சிஸ்டம் முன்னே இருந்து கொண்டே. அவளோ, அத்தான் நீங்களும் விளையாடாதீங்க என்று சொல்ல அவனோ, உண்மையாதான் வந்திருக்கு மதுரா, உன் ரிசல்ட வந்து பாரு என்று சிரித்தபடி சொன்னான். அவளுக்கோ பதட்டம். மூன்று முறை மட்டுமே பரீட்சை எடுக்க முடியும். பொறியியலாளர் ஆக வேண்டும் என்பது அவளது கனவு. அதற்கான திறமையும் அவளிடம் இருக்க பயந்து கொண்டே தான் சிஸ்டம் அருகே சென்றாள். அவள் செல்ல முதலே அனைவரும் ஓடி வந்து பெறுபேறுகளை பார்த்து கொண்டிருக்க அவளை முதலில் ஓடி வந்து அணைத்தது என்னவோ நித்யா தான். டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் பதினொன்னு இருபது பேர் தான் எடுப்பாங்க, நீ யூனிவர்சிட்டி என்டர் பண்ணிட்ட என்று சொல்ல அவளுக்கோ நிலை கொள்ள முடியவில்லை. அப்படி ஒரு பரவசம். அமுதா அணைத்து அவளை முத்தமிட வெற்றிவேலும் நெற்றியில் முத்தம் பதித்தார். என் பேத்தினா சும்மாவா என்று கேட்டுக்கொண்டே வேதவல்லி கையால் திருஷ்டி கழித்தார். வீட்டில் அப்படி ஒரு சந்தோஷ சூழ்நிலை. தொலைபேசியில் தொடர் அழைப்புகள். அவளது நண்பிகள், அமுதாவுடன் வேலை செய்யும் ஆசிரியர்கள், நித்யாவின் நண்பர்கள் என்று மாறி மாறி எடுத்துக்கொண்டே இருக்க, எனக்கு பசிக்குது குட்டிமா, நான் சாப்பிட போறேன், மாமா வாங்க சாப்பிடலாம் என்று எழுந்து கொண்டான் வாசேகன். வெற்றிவேலும், இன்றைக்கு புட்டும் சம்பலும், ஒவ்வொரு நாளும் இதை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு என்று புலம்பினாலும் ஒரு குழல் புட்டை எடுத்து வைத்து சாப்பிட ஆரம்பிக்க, இவ்வளவு கோதுமமா புட்டு சாப்பிடாதீங்க மாமா, சுகர் ஏறிடும் என்று ஒரு மருத்துவராக சொல்லிவிட்டு அவருடன் சமையலறைக்குள் சென்று சாப்பாட்டை போட்டுக்கொண்டே வந்து அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்து விட்டான். மதுரை யாழினியோ நண்பிகள், ஆசிரியர்கள் என்று அனைவரிடமும் பேசியவள், அம்மா என் கிளாஸ்ல நானும் நிவேதாவும் என்டர் பண்ணிருக்கோம், தனியா யூனிவர்சிட்டி போகணும்னு பயந்துட்டே இருந்தேன் என்றாள். அரசு பொறியியல் கல்லூரிகள் நான்கோ ஐந்தோ தான் இருந்தன. அதில் அழகு நிறைந்த இடம்தான் பேராதனை பல்கலைக்கழகம். மத்திய மலை பிரதேசத்தில் அமைந்து இருக்கும் கல்லூரியில் ஹாஸ்டலில் தங்கித்தான் மாணவர்கள் கல்வி கற்பார்கள். அங்கே தான் மதுரையாளினிக்கும் கல்வி கற்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அமுதாவோ, நல்ல காலம், உனக்கு துணைக்கு நிவேதா இருக்கிறா, ஆனாலும் அவளும் உன்னை போல ஒன்றும் தெரியாத செல்ல பிள்ளைதானே, இத பத்தி யார்கிட்ட கேட்கலாம் என்று ஒரு தாயாக கவலை அவருக்கு. இதுவரை மகளை பிரிந்தது இல்லை, இனி பிரிய வேண்டுமே என்கிற தவிப்பு. நித்யாவோ, எந்த ஃப்ரெண்ட் மைதிலியோட தம்பி இருக்கிறான், அவன் பேராதனை யூனிவர்சிட்டியில தான் ஃபைனல் இயர் படிக்கிறான், அவன்கிட்ட கேட்டு பார்க்கலாம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே அவர்கள் வீட்டின் தொலைபேசி அலறியது. அமுதா போனை எடுக்க மறுமுனையில் ஒரு ஆண் குரல், மதுரையாளினி நிற்கிறாவா என்று கேட்டான் அவன். அமுதாவுக்கு அதிர்ச்சி. பெண்கள் பாடசாலையில் தான் மதுரையாளினியும் நித்யாவும் படித்தார்கள். ஆண்கள் பழக்கம் அவர்களுக்கு இல்லை. இப்போது யார் எடுப்பது என்ற யோசனையுடன், தம்பி நீங்க யாரு என்று கேட்டார். என் பேர் கோபி, நானும் என்டர் பண்ணியிருக்கிறேன். என்டர் பண்ணின எல்லாரையும் சீனியர் சேர்த்து எடுக்க சொன்னாங்க என்றான் அவன். சேர்த்தெடுக்க போறீங்களா, ராகிங்கா என்று அமுதா கேட்க, இல்ல ஆண்டி, அங்க போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கதான் என்றான் அவன். அவரும் என்னவோ என்று சலித்து கொண்டே, அம்மோ உனக்கு தான் என்று போனை கொடுக்க மதுரையாழினியும் பயந்து கொண்டே போனை காதில் வைத்தாள். நான் கோபி, உங்களை டியூஷன் கிளாஸ்ல பார்த்துருக்கிறேன் என்றான் அவன். ஓ, இது நாம சைட் அடிக்கிற கோபி இல்ல என்று நினைத்த மதுரையாழினியோ, சொல்லுங்க இப்போ என்ன பண்ணணும், என் நம்பர் எப்படி கிடைச்சது என்று பயந்த குரலில் கேட்க, மேத்ஸ் சார் தந்தார், உங்களோட ஸ்கூல்ல என்டர் பண்ணினவங்க நம்பர் எல்லாம் கொடுங்க, நாளைக்கு நான் சொல்லுற ஸ்கூலுக்கு வந்துடுங்க என்றான். அவளோ ராகிங்கா என்று பயந்து கொண்டே கேட்க, ச இல்ல என்று சொன்னவன் ஒரு கணம் நிறுத்தி, ராகிங் தான் என்றான். அவளுக்கு மயக்கமே வராத குறைதான். அவனுடன் பேசிவிட்டு போனை வைத்தவள், அம்மா எனக்கு பயமா இருக்கு, ராகிங் பண்ணுவாங்களாம் என்றாள். அது நல்லா தானே இருக்கும் என்றான் வாசிகன். இல்ல எனக்கு பயமா இருக்கத்தான் என்றாள் அவள் சினுங்கலாக. இரு, நான் மைதிலி கிட்ட கதைச்சு அவ தம்பிய வச்சு உன்னை காப்பாத்துறேன் என்று சொன்ன நித்யா அவளது நண்பிக்கு அழைத்தாள். மைதிலியும் சொல்லு நித்யா என்று சொல்ல, உன் தம்பி பேர் என்ன என்று கேட்டாள் அவள். விஷ்ணுதாசன். எதுக்கு கேட்கிற என்று மைதிலி கேட்க, அது ஒன்றுமில்ல, என் தங்கச்சி இன்ஜினியரிங் என்டர் பண்ணி இருக்கிறா, ராகிங் என்று பயப்படுறா, அதுதான் உன் தம்பி கிட்ட கதைக்கலாம்னு பார்த்தேன் என்றாள். ஓ, அவளுக்கு விஷ் பண்ணினதா சொல்லு, அவன் வீட்டுல தான் இருக்கிறான், அவன்கிட்ட போனை கொடுக்குற நீ கதை என்று சொல்லிக்கொண்டே மைதிலி தனது போனை விஷ்ணுவிடம் கொடுத்தாள். யாருக்கா என்று கேட்டுக்கொண்டே போனை காதில் வைக்க, ஹலோ, நான் மைதிலியோட ஃப்ரெண்ட் நித்யா பேசுறேன் என்றாள் அவள். சொல்லுங்க அக்கா என்று விஷ்ணுதாசன் சொல்ல, என் தங்கச்சி என்ஜினியரிங் என்டர் பண்ணியிருக்கிறா, ராகிங் அது இதுன்னு பயந்துட்டு இருக்கிறா, அவளை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க தம்பி என்றாள். ஓ, பேர் என்ன என்று அவன் கேட்க, மதுரையாழினி என்றாள் அவள். பார்த்துக்கலாமே, நாளைக்கு ஸ்கூல்ல மீட்டிங் என்று சொல்லியிருப்பாங்க, வர சொல்லுங்க, நான் நல்லபடியா பாத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வைத்து விட்டான். அவள் இந்த விடயத்தை சொன்ன பிறகுதான் மதுரையாழினிக்கு பசியே எடுத்தது. சந்தோஷமாக சாப்பிட்டு விட்டு படுத்தவளுக்கு தூக்கம் வந்தால்தானே. வாழ்க்கையில் எதையோ சாதித்த உணர்வில் தத்தளித்துக் கொண்டே படுத்து இருந்தாள். இதே சமயம் வாசிகனும் நித்யாவும் கூட அவர்கள் வீட்டுக்கு சென்றுவிட ஹாலில் வெற்றிவேலும் அமுதாவும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இருவருக்கும் மனதில் பெரிய நிம்மதி. அவ கெட்டிகாரி, என்ற பண்ணிட்டா, எல்லாமே பெரியவளுக்கு செஞ்சிட்டீங்க, அவளுக்கும் இனி சேர்க்கணும் என்றார் அமுதா. இந்த வீடு அவளுக்கு தானே, நீ பயப்படாத அமுதா, எப்படியும் நாலு வருஷத்துல நான் ரிட்டையர் ஆகிடுவேன், அப்போ பெரிய தொகொண்டு வரும், அதை வச்சு அவளுக்கு சீதனம் சேர்த்துடலாம் என்று சொன்னார் அவர். மூத்தவளுக்கு கிடைச்ச தங்கமான மாப்பிள்ளை போல இவளுக்கும் கிடைச்சிட்டா நிம்மதி என்று அமுதா சொல்ல, கூட ஆசைப்படாத, படிக்க போய் லவ் கிவ்வண்டு பண்ணி கொண்டு வந்து நிக்க போறா என்று சொல்ல, அப்படியெல்லாம் அம்மு பண்ண மாட்டா என்று நொடித்து கொண்டார் அவர். அடுத்த நாள் அழகாக விடிந்தது. காலையிலேயே நிவேதா வந்து விட்டாள் மதுரையாழினியின் வீட்டுக்கு. அவளுக்கு வாழ்த்திய அமுதாவோ, ரெண்டு பேரும் நல்லா படிக்கணும் சரியா என்று சொல்லி இருவரையும் சைக்கிளில் அனுப்பி வைத்து இருக்க பேசிக்கொண்டே சைக்கிளில் ஓடினார்கள். நேற்று கோப்பி எடுத்தவனா என்று நிவேதா கேட்க, ஆமா நிவேதா என்றாள் மதுரையாழினி சிரித்து கொண்டே. உனக்கு ஒரே கிளுகிளுப்பா இருக்குமே என்று நிவேதா கிண்டல் செய்ய, சும்மா இரடி, பயமா இருக்கு, யாரோ விஷ்ணுதாசனாம், ஃபைனல் இயர் படிக்கிற அண்ணாவாம், அவரை நம்பித்தான் நான் வாரேன் என்று சொல்லிக்கொண்டே அவர்கள் வரவேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்களைப் போலவே பயந்து பயந்து சில ஆண்களும் ஓரிரண்டு பெண்களும் நின்றிருந்தார்கள். கிட்டத்தட்ட அந்த மாவட்டத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட இருபது பேர் அனைவரையும் சேர்த்து எடுத்து விட்டார்கள் சீனியர் மாணவர்கள். மதுரையாழினியும் நிவேதாவும் அவர்களை கிளாஸில் பார்த்து இருக்கின்றார்கள். ஆனால் பேசி இல்லை. அதனால் ஒரு தயக்கம். தயங்கி தயங்கி அவர்கள் அருகே செல்ல அவர்களும் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள கோபியை கண்ட மதுரையாழினிக்கு முகத்தில் ஆயிரம் வாட்ஸ் பல்ப் எரிந்தது. கடை கண்ணால் வகுப்பில் அடிக்கடி அவனை ரசித்திருக்கிறாள். அழகாக இருப்பான். இப்போது நேரே பேசுகிறாள். ஒரு பயம் இருக்கத்தான் செய்தது. இப்படியே அவர்கள் தங்களை மாறி மாறி அறிமுகம் செய்து இருக்க பல மோட்டார் வண்டிகள் அங்கே வந்து நின்றன. அவர்கள்தான் புதிதாக கல்லூரிக்கு தெரிவானவர்களின் சீனியர்கள். எல்லாரும் உள்ளவா என்று சொல்லிக்கொண்டே அங்கே இருந்த ஒரு வகுப்புக்குள் அழைத்து செல்ல பேயை பார்த்தது போல விழி பிதுங்கிதான் புதியவர்கள் உள்ளே சென்றார்கள். அனைவரையும் வரிசையாக நிற்க வைத்துவிட்டு ஏனையவர்கள் குரங்கு போல மேசையிலும் நாற்காலியிலும் அமர்ந்து கொண்டார்கள். அதில் ஒருவன், எல்லாரும் பேரை சொல்லு என்று சொல்ல வரிசையாக நின்ற இருபது பேரும் பேரை சொன்னார்கள். சட்டென நிவேதாவை நோக்கி சொடக்கிட்டவன், அவன் பேர் என்ன என்று ஒருத்தனை காட்டி கேட்க அவளுக்கோ தூக்கி வாரி போட்டது. அவள் கவனிக்கவில்லை. தெரியல அண்ணா என்று அவள் சொல்ல, அண்ணா இல்ல சீனியர் என்றான் அவன் அதட்டலாக. கண்களில் கண்ணீர் நிரம்பிவிட்டது. அடக்கிக் கொண்டே தெரியல சீனியர் என்றாள். கூட படிக்கிறவன் பேர் தெரியலையா என்று கோபமாக மேசையில் அடித்தான். அனைவரும் பதறிவிட்டார்கள். சீனியரின் நண்பர்கள் சிரிப்பை அடக்கிக் கொண்டே அமர்ந்து இருந்தார்கள். அவர்களை மிரட்டுவது என்னவோ விளையாட்டுத்தனமாகத்தான். ஆனால் புதிதாக வந்தவர்களுக்கு பயம்தானே. எல்லோரும் எல்லோரோட பேரையும் பாடமாக்கணும். இப்ப அரை மணி நேரத்துல கேப்பன் சொல்லணும் என்றான். அவர்களும் மாறி மாறி உங்க பேர் என்ன, உங்க பேர் என்ன என்று கேட்க ஆரம்பித்து மனப்பாடம் செய்து கொண்டு இருக்க அங்கே ஷர்ட்டின் கையை மடித்துக் கொண்டே உள்ளே நுழைந்தான் விஷ்ணுதாசன். அவனை தொடர்ந்து அவனது காதலி தர்ஷினி. இருவரும் இறுதி ஆண்டில் கல்வி கற்பவர்கள் தான். இரண்டு வருடங்களாக காதலித்துக் கொண்டு இருப்பவர்கள். அது எல்லோருக்குமே தெரியும், இருவரின் வீட்டில் இருப்பவர்களை தவிர. இப்போது எல்லோருமே கல்லூரி விடுமுறை என்று ஊருக்கு வந்து இருக்கின்றார்கள். அதனாலேயே புதிய மாணவர்களுக்கு பெரும் பாடாகி போனது. உள்ளே வந்த விஷ்ணுதாசனோ ஏறி அங்கே இருந்த மேசையில் அமர்ந்தவன், இதுல மதுரையாழினி யாரு என்று கேட்டான். அவள் விழிகளோ கீழே விழுந்துவிடும் அளவுக்கு விரிந்தது. கையை உயர்த்திடி என்று நிவேதா அதட்ட, நான் என்றபடி கையை உயர்த்தினாள். நான் சொன்னால் இவதான் என்று தர்ஷினியிடம் சொல்ல அவளோ இதழ் பிரித்து சிரித்துக் கொண்டே அங்கே இருந்த இருக்கையில் அமர்ந்தாள். ஒற்றை விரலால் வா என்று அழைத்தான். சுற்றி சுற்றி பார்த்துவிட்டு மெதுவாக சென்றாள். அவன் மேசையில் அமர்ந்து இருக்க அவன் முன்னே சற்று இடைவெளி விட்டு நின்றவள், உன்னை பார்த்துக்க சொல்லி உன் அக்கா சொல்லியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் என்னால சலுகை கொடுக்க முடியாது. எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இங்க ரேகிங் பண்ணுறாங்கன்னு வெளிய கதை போச்சுன்னா யாரும் பாஸ் அவுட் பண்ண முடியாது. படிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான், புரியுதா என்று மிரட்டியவன் மதுரையாழினியை பார்த்து ஒரு பாட்டு பாடு என்றான். பாடத் தெரியாதண்ணா என்றவள் சட்டென நிறுத்தி, தெரியாது சீனியர் என்றாள். இனி தெரிஞ்சுக்கணும், பாடு என்றான். நேற்று இல்லாத மாற்றம் என்னது என்று பாட ஆரம்பித்தாள். கழுதை கூட இனிமையாக கத்துமோ என்று யோசிக்கும் அளவுக்கு அனைவரும் கஷ்டப்பட்டு சிரிப்பை அடக்கிக் கொண்டு இருக்க விஷ்ணுதாசனோ அழுத்தமாக பின்னங்கழுத்தை வருடிக்கொண்டே தர்ஷினியை பார்த்தான். அவள் வாயில் கையை வைத்துக் கொண்டே சிரிப்பை அடக்கிக் கொண்டு அமர்ந்து இருந்தாள். ஏய், பாட சொன்னா கதை வாசிக்கிற என்று அவளுக்கு திட்டிய விஷ்ணுவோ, லைன்ல எல்லாரும் பாடணும், பொடிய நண்டா ஆடிட்டே பாடணும் என்று சொன்னான். ஆண்களுக்கு வெட்கமாகி போனது. பாடுவதே கொடுமை, இதில் ஆடிக்கொண்டு வேறு பாட வேண்டுமாமே.